ஆ, நிறைய தீபாவளி பலகாரம் இருக்குது, வச்சா கெட்டு போயிடும். சரி, நம்ம தம்பி வீட்டில் சும்மா தானே இருக்கிறான், இதுதான் எப்படியும் கெட்டு போதே, எடுத்துன்னு போய் அதுங்களுக்கே கொடுத்துடலாம். சரி, இதான் சாக்கு, எதுக்கு அதெல்லாம் தூக்கி தூரம் போடணும், அதுங்களுக்காவது எடுத்துட்டு போய் கொடுத்துடலாம். சரி, கிளம்புவோம்.
அக்கா வாங்கக்கா, எப்போ வந்தீங்க?
என்ன கணேசா, எப்படி இருக்க?
வாங்க. நல்லா இருக்குங்க.
போலியா? லீவ் போட்டியா? சரி, என்னடா எப்படி இருக்க?
நல்லா இருக்குங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டா.
வீட்டுல மாமாலாம் எப்படி இருக்காங்க, பசங்களாம்?
எல்லாரும் நல்லா இருக்காங்கடா. என்னடா எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்குங்க. நீங்க எப்படி இருக்க? மாமாலாம் எப்படி இருக்காங்க?
நான் நல்லா இருக்கேன்டா.
ஆ பசங்களாம் எப்படி இருக்காங்க?
ஏன் எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஏன்டா வீட்டுக்கே வரல?
இல்ல வேலை கரெக்டா இருந்துச்சு, அதான் வர முடியல. தீபாவளி எப்படி போச்சு அப்புறம்?
தீபாவளிலாம் நல்லா போச்சு. என்னடா ஏன்டா ஊருக்கே வரல?
இல்லக்கா வேலை கரெக்டா இருந்துச்சு.
சரி, எப்பதான் வர்றீங்க?
இந்த பாரு, அதை கொஞ்சம் வேலை போயிட்டு இருக்கு, முடிஞ்சிச்சுன்னா லீவ் வந்தோடனே வரேன் நான்.
சரிடா, சும்மாதான் வந்தேன் உங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்ட்டு.
ஆ தீபாவளி எப்படிக்கா போச்சு?
தீபாவளிலாம் நல்லா போச்சுடா.
ஆ அஹ் பொங்கல் வேற வருது, வா பொங்கலுக்கு எல்லாரும் வீட்டுக்கு எல்லாம் பசங்களாம் கூப்பிட்டு வாங்களாக்கா?
சரியா வரேன்டா. எங்கடா நேரம் இருக்குது, நேரமே இல்லடா வர்றதுக்கு.
ஆ
சரிடா, நான் கிளம்புறேன். நேரத்தோட போனாதான் வீடு போய் சேர முடியும்.
அப்படியா? சரி அம்மா இந்தா.
சரி, நான் கிளம்பிட்டாப்பா.
ஆ சரி.
சரிப்பா, வேணாம், பஸ் கிடைக்காது, நான் அதனால கிளம்புறேன். சரியாடா?
ஆ சரி சரி, பார்த்து போ.
சரிடா. சரி. ம் ஆ சரிடா, நான் கிளம்புறேன்டா.
ஊருக்கு போயிட்டு ஃபோன் பண்ண.
ஐ, அம்மா வந்தாச்சி.
ஹலோ, என்ன பண்ற?
அம்மா. அப்- அம்மா டேபிள், அப்பா டேபிள் எழுத சொன்னாரு.
அப்படியா? சரி இரு, இதோ வரேன்.
ஏன்பா இவ்வளோ லேட்டு?
பஸ் வேற கிடைக்கலப்பா, மழை வேறப்பா ரொம்ப. இந்தா வச்சிரு.
ஆமா.
என்னப்பா இன்னைக்கு வேலை எப்படி போச்சு?
ஏ போச்சுப்பா, நின்னுட்டே இருந்தல, ரொம்ப கால் வலிக்குதுப்பா.
சரி சரி. அக்கா வந்திருந்தாங்கப்பா இன்னைக்கு. அஹ் தீபாவளிக்கு வர முடியல.
அப்படியா? ஆ
அஹ் சரி நீங்க டைம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அஹ் தீபாவளி பலகாரம்லாம் கொஞ்சம் எடுத்து வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அப்படியா? ஏன் எங்க அதுக்குள்ள கிளம்பிட்டாங்க? இருந்து இருக்க சொல்லிருக்கலாம்ல.
இல்ல மழையா இருக்கு, சரி பசங்கெல்லாம் வீட்டுல இருக்காங்க, சரி போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு கிளம்பணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
அப்படியா?
ஆ
சரிப்பா.
அம்மா அந்த பலகாரம்லாம் எடுத்து வந்து கொடுமா.
சோ அப்பா, நீங்க சாப்பிட்டீங்களாப்பா?
ஆ நான் சாப்பிட்டேன்பா.
சரிப்பா. தன்ஷிகா, நீ சாப்பிட்டியா?
ஆமா, சாப்பிட்டோமா?
அப்படியா?
ம்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்பா, கொஞ்சம் ஒரு ரெண்டு பீ கொஞ்சம் சாப்பிட்டேன். அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
உம், ஆனா இது கொஞ்சம் கெட்டு போன மாதிரி இருக்கே, ஒரே எண்ணெய் வாசனை வருது.
அம்மா, எனக்கும் எனக்கும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் ஏதோ லைட்டாக ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால தான் குழந்தை கூட வேணான்ட்டு அப்படியே வச்சிட்டேன் நான். சரி சரி நீ வந்தோடனே பார்த்துட்டு சாப்பிடலாம் அப்படின்ட்டு.
எல்லாமே கெட்டுதான்ப்பா போயிருக்கு.
ஓகே.
நீங்க எப்படி சாப்பிட்டீங்க?
இல்லைப்பா, சும்மா வாயில ஒரு ரெண்டு பீஸ் தான் எடுத்து வச்சேன், சாப்பிடலப்பா, அப்படியே வச்சிட்டேன்ப்பா. குழந்தைக்கும் கொடுக்கல, வேண்டான்னு தான் அவ்வளோ ஆசையாக தான் கேட்டா, வேணாம் எடுக்க வேணாம் அப்படியே வச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டேன் நான்.
பாத்தீங்களா, சொந்தக்காரங்கன்னு நினைச்சோம், கடைசியில பார்த்தா கெட்டு போன பொருளா கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. சொந்தக்காரங்க மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் சேர்த்துதான். ஒரு பொருள் வேண்டான்னா அது நல்லா இருக்கும் போதே எல்லாருக்கும் கொடுத்துருங்க. உங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அது கெட்டு போன பொருளை நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்காதீங்க. அதை கொடுக்கறத விட நீங்க கொடுக்காமயே இருக்கலாம்.